ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆಗೆ ನೀವು ಯಾವುದೇ ಒಂದು ಅಕ್ರಮ ಚಟುವಟಿಕೆ ಬಗ್ಗೆ ಒಂದು ಸಮುದಾಯದಲ್ಲಿ ಒಂದು ಶಾಂತಿ ಪ್ರಿಯರಾಗಿ ನೀವು ಮಾಹಿತಿ ಕೊಡಬೇಕಾದ್ರೆ ಒಂದು ಬಹಳಷ್ಟು ಜನರಿಗೆ ನಾವು ನಮ್ಮ ಮಾಹಿತಿ ಪೊಲೀಸರ ಕೊಡುವ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಮಗೇನೋ ನಮ್ಮ ಮೇಲ್ಗಡೆ ತಿರುಗಿ ಬಿದ್ದು ಬಿಡ್ತಾರೆ ಯಾರೋ ಇದನ್ನ ಎಲ್ಲರಿಗೂ ಗೊತ್ತಾಗಿ ಬಿಡ್ತದೋ ಇಂಥ ಭಯ ಇರ್ತದೆ ಅದಕ್ಕಾಗಿ ಈಗ ಇದನ್ನು ಕಡಿಮೆ ಮಾಡುವುದಕ್ಕೆ ಮತ್ತು ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆಗೆ ಅನಾಮಧೇಯವಾಗಿ ನೀವು ಒಂದು தூரன்ன கொடுவதற்கு ஒன்று அவகாச இது ஐது கர்நாடக ஸ்டேட் ஆப் அந்த கேஎஸ் பி ஆப் அந்த மொபைல் அப்ளிகேஷன் இது இது மூலம் நீங்க தூரம் அனாமோதேய கொடுபது சோ கொடு சந்தர் நம்ம ஃபோன் நம்பர் நீர்ல கொட்டி என்பதை சம்பூர்ணவியாக டிட்டேல் யார்கு நன்கு கூட சிகல்ல முன்ச்சே வீடியோ தகன் கொண்டிருக்க மாவோரல்ல மாதி மாதாக்கு அக்கிரம அக்கிரமே மதி மாராட்ட இல்ல ஞா சேவனை ஒன்று ட்ரெக்டர் சப்த மாலி ஆண்டுத்தர் அவர் நீங்க மாஹி கொடந்தோ இது கொடுபது ஏன் மாஸ்பி ஆப் அந்த நான் ப்ளேஸ்டோர் ஓகே ப்ளேஸ்டோர் ஹோட் பிட்டு கேஎஸ் பி ஆப் அந்த ஓபன் ஆல்ரெடி நன்றி டவுன்லோட் இட்னி இதன்னு மத்த ஓபன் ஃபஸ்ட் டைம் அது ரிஜிஸ்ட்ரேஷன் ரிப்போர் இன்சிடென்ட் அந்த கன்னடலு கூட லாங்குவேஜ் செட்டிங்ஸ் அது கனடா இங்கிலீஷ் நீக்கொள்ள ரிப்போர் இன்சிடென்ட் அந்த இது எமர்ஜென்ஸ் அந்த நான் பிரதிக்கு நூற கால்பாது நான் எமர்ஜென்சி சந்தர் நான் எமர்ஜென்சி அந்த ஆக்கொண்டு யார்க்கே நான் மாஹி கொடபாவி ஜில்லே மாஹி கொட போலீஸ் ஸ்டேஷன் நமக்கு போலீஸ் ஸ்டேஷன் ஆகு உதாரணக்கு பயலிவிப்போ இன்சிடைண்ட் அந்த சோ இதில் ஆக்சிடைண்ட் ஆகிர்போது அசால்ட் ஆகிர்வது சைன்ஸ்நாச்சிங் ஆகிர்போது சோறுபேர இன்சிடைண்ட் இத்தது ஒன் வேலை இதரது யாது இல்லாந்திரே அதர் அந்த ஆக்கிபிட்டு நீங்க உதாரணக்கு காஞ்சா சேவனா நார்க்கட்டி ட்ரக்ஸ் இது அட்ரெஸ் எல்லாம் நடித்த இது அந்த பைலோங்க இன்சிடென்ட் யார் மாராட்ட அவர் காண்டா டீட்டைல் நமக்கு எஸ்ட் இோ அஸ்ட் டிட்டேல் நீங்க கொடுப்பது சோ இதில் ஃபோட்டோ விடியோ யாது இது அந்த அட்டாச் அவகாச இத்தது இதை காரணம் ஒன்று வேலை போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளேண்ட் தக சந்தர் நானும் ஸ்டேஷன் கம்ப்ளேண்ட் தகண்டில் நீங்க ரெக்கார்டில் இது டிஜிட்டல் எகி இது மத்த முன்க்கு நீங்க கம்ப்ளேண்டே கொட்டில் அவகாசில்லை கர்நாடக ஸ்டேட் ஆப் உபயோக மாவருன்னு நீடிபது நமக்கு சமைய இவ்வளோ சந்தர் இதர ரிஜிஸ்டர் அந்த நானே கோர்ட்டுக்கு சந்தர்லேயே கூட நான் இன் தூர் நீடித்தீன் அந்த அவா இருக்கிற தயவிட்டு கே எஸ் பி ஆப் உபயோக மாண்டு சார்வஜிக்க மாதிரி கொடுப்பேன் ஹெல்க்கொள்